கூடலழகர் பெருமாள்‌கோவில். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களுள் மிக முக்கியமான திருக்கோவில் இந்த கூடலழகர் பெருமாள்‌கோவில். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. மூலவரோட பெயர் வந்து கூடலழகர், தாயார் மதுரவல்லி தாயார். இந்த திருக்கோவில் மதுரை மாவட்டத்தில் ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பொதுவாகவே நவக்கிரகங்கள் பெருமாள் கோவிலில் இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அவதாரங்களையே நவக்கிரகங்களாக வழிபடுவர். ஆனால் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இந்த ஒரு திவ்ய தேசத்தில் மட்டும் நவக்கிரக சன்னதி இருக்குது. என்ன காரணம்னு தெரியல. பெருமாளை பற்றி பாடிய பாசுரத்துள் மிக முக்கியமானது திருப்பல்லாண்டு. இந்த திருப்பல்லாண்டை யார் பாடினாங்கன்னா பெரியாழ்வார். பெரியாழ்வார் இந்த கூடலழகர் பெருமாள் கோவிலில் வைத்துதான் இந்த திருப்பல்லாண்டு பாடலை பாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரியாழ்வார் எதற்கு பல்லாண்டு பாடினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய மன்னன் பெரியாழ்வாருக்கு அளித்த பாராட்டுதலை காண மகாவிஷ்ணு மகாலட்சுமி ரெண்டு பேரும் கருடன் மீது அவருக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதை பார்த்த பெரியாழ்வார், ஐயோ ஊர் மக்கள்லாம் பார்த்து அவருக்கு கண்பட்டு விடக்கூடாதே என்ற காரணத்திற்காக அவருக்கு வந்து பல்லாண்டு பாடினார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் மல மார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய் ஜோதி வலத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போருக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே.